ஓம் சக்தி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மைனந்தல் கிராமத்தை சார்ந்த பிள்ளையார் கோவில் தெருவிலிருந்து குணசேகரன் அனிதா தம்பதிகள் திருமணமாகி ஒன்பது ஆண்டு காலம் ஆகுது.
கிராமம்.
போன வருஷம் தை மாசம் முதல் மாசம் வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. தொடர்ந்து மூணு அமாவாசை வந்து சாப்பிட்ருக்காங்க. நான் எல்லா பக்தர்கிட்டையும் சொல்லியிருக்கேன், முதல் அமாவாசை எந்த மாசம் சாப்பிட்றீங்களோ அதுல இருந்து ஒரு வருஷம் கெடு வச்சுக்கோங்க, அம்மா உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடி நிலையான கருவை தக்க வைப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போல முதல் தை மாசம் சாப்பிட்டாங்க முதல் வருஷம். அந்த ஒரு வருஷம் கெடு முடிக்கிறதுக்குள்ள மறாவது தை மாசத்துல கருவை தக்க வச்சு தற்சு நம்ம ஆலயத்துல வளகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. ஒன்பது ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இந்த சேலத்து மகமாயி நல்லதொரு நிலையான கருவை தக்க வச்சிருக்காங்க. இவங்களோட குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த மகமாயி ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. இப்போ முத முத கோயில் தெரியும், யூடியூப்பா தெரிஞ்சிட்டீங்களா? இல்ல
இல்லை, அக்கா வந்திருந்தாங்க.
அவங்க மூலியமா?
அவங்க அவங்க தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு நானும் மச்சானுக்கும் ஒரு மூணு வருஷம் இல்லாமல் இருந்தது.
சரிப்பா சரிப்பா.
அவங்களும் ரெண்டு பேரும் தான் வந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
ம் ம்
அவங்க வந்து ரெண்டாவது மாதமே கன்ஃபார்ம் ஆகி ப ப- பையன் பிறந்திருக்கான்.
ம்
ஒரு எயிட் மந்த்ஸ் ஆகுது.
சரிப்பா. மச்சான் உங்க அம்மன்.
ஆ, இவங்க அண்ணன்.
இந்த பெண்ணோடைய அண்ணனுக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் இல்லாம இருந்துச்சாமா.
ஆமாம்,
இவங்களோட அண்ணனுக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம இவங்க ஆலயத்தை தேடி வந்து ரெண்டாவது மாசமே கருவை தக்க வச்சு என்ன குழந்தைமா அவங்களுக்கு?
ஆம்பளை பையன்.
அவங்க அண்ணனுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவங்க சொன்னதின் பேரில் இவங்களும் நம்பிக்கையோட வந்தாங்க. ஒன்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. நித்த நித்தம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உங்க முன்னாடி சாட்சியாக நின்ன வண்ணமாக தான் இருக்காங்க. இந்த தம்பதிகளுக்காக நீங்க வேண்டிக்கங்க, உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கும். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி அத்தனை பெருமக்களும் உங்களுக்காக வேண்டி சுகப்பிரசவ ஈடெடுத்து அம்மா மகமாய் தருவாங்க. உங்களோட கண்ணீருக்கு மனமிறங்கி இந்த ஓராண்டு கெடுகுள்ள அம்மா உங்களுக்கு கருவை தக்க வச்சிருக்காங்க. தருணம் எப்படி இருக்கு? அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏன்னா நீங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத சந்தோஷத்தை அம்மா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இவ்வளோ நாள் இல்லாமல் இருந்தது. ஆமாம்.
கவலைப்படாதீங்க, இது போல வரப்போற காலமெல்லாம் நல்லதாக தான் இருக்கும். குழந்தையை கொடுத்து நிலையான சந்தோஷத்தை அம்மா உங்களுக்கு கொடுக்க தான் போறாங்க. சுகப்பிரசவத்தை அம்மா ஈடெடுத்து தரப்போறாங்க. பக்தர்கள் அத்தனை பேரும் வேண்டிக்குவாங்க. வணக்கம் வச்சிருங்க எல்லாத்துக்கும். ஓம் சக்தி பராசக்தி.